வடநாட்டிலிருந்து வரும் மார்வாடிகளை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறது நம்ம திமுகவும் அதிமுகவும். இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புரியும். இதை நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு வரேன். இந்திய எதிர்த்த நீ இந்திக்காரனை ஏன் எதிர்க்கல? இன்னைக்கு வடநாட்டான் வடநாட்டான்னு நீ எதிர்க்கிற, இது என்ன இந்த வீடியோவில்? ஓட்டுக்காக போய் அவனை காலில் விழுகிற ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டை வடநாட்டுக்காரனுக்கு இல்லை, வெளி மாநிலத்துக்காரனுக்கு கூறு போட்டு விற்கிறாங்க. கூறு கூறா பிரித்து விற்கிறாங்க. மலையிலேருந்து மண்ணிலிருந்து எல்லாத்தையும். இவங்களுக்கு என்ன ஒரே கொள்கை அப்படின்னா, வெளிமாநிலத்திலிருந்து வரியா, வடநாட்டிலிருந்து வரியா, வா இங்கே தங்கிக்க, ஓட்டுற உரிமை வாங்கிக்க, ரேஷன் கார்டு வாங்கிக்க, எல்லாமே வாங்கிக்க, எது வேணாலும் பண்ணிக்க, ஆனால் ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட்டுரு. இதுதான். அடுத்தது, உனக்கு சீட்டு வேணுமா? எம்எல்ஏ சீட்டோ இல்லை எம்பி சீட்டோ தேர்தல் நிற்கிறியா, நின்றுக்க, எனக்கு ஒரு அமௌண்ட்டை கொடு கட்சிக்கு, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி கட்சியில் பதவி வேணுமா, ஓகே, இந்த நமக்கு ஒரு அமௌண்ட்டு கொடு கட்சிக்கு. இப்படின்னு கட்சி பதவியிலேருந்து எம்எல்ஏ சீட்ல இருந்து எம்பி சீட்ல இருந்து எல்லாத்தையும் விற்று இவனு காசாக்கிறானுங்க. காசு, துட்டு, மணி மணி மணி. அப்போ இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்கணும், நம்ம மண்ணை விற்கக்கூடாது, நம்ம வளத்தை விற்கக்கூடாது, எப்பவும் நம்ம தமிழர்களாக இருப்போம் அப்படின்னு இவங்க நினைச்சதே கிடையாது. பெரியார்லேருந்து கருணாநிதியிலேருந்து எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதாவிலேருந்து இப்போ உள்ள மு.க. ஸ்டாலின் வரைக்கும். பாவம் அவர் எடப்பாடி இப்போ தான் வந்தார், வழி தெரியாமல் தவிக்கிறார், அவரை விட்டுருங்க. இந்த தான் இந்த கொள்கை. இந்த கொள்கையிலிருந்து நாம் வேறுபடணும். இப்போ நான் சொன்ன தலைவர்கள் எல்லாமே தமிழ்நாட்டின் இரண்டாம் குடி தலைவர்கள் தான். பூர்வீக தமிழர் குடி தலைவர் இல்லை, இரண்டாம் குடி மூன்றாம் குடி தலைவர்கள் தான் இவர்கள். இவர்கள் பேச்சு கேட்டு நீங்க அவன் பின்னாடி போறீங்க. மக்களை திருந்துங்க.
ಅಂದ್ರೆ ಮಾರ್ವಾಡಿ ಹೊಲ್ದ.
இவர்களுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, ஒரு மசரும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது. பணம் வருதா? இப்ப சாதிக்குன்னு ஒருத்தன் போதை பொருள் கடத்தல் பண்ண அவன் கதை என்ன? இப்படி எதை வேணாலும் பண்ணிக்க, போதை பொருளா வித்துக்க, கஞ்சாவா வித்துக்க, குட்காவா வித்துக்க, எதை வேணாலும் பண்ணிக்க, நமக்கு வர வேண்டியது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த கொள்கை. அதுக்கு இந்த வீடியோ சாட்சி. நன்றி, வணக்கம்.